அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆடி ஒன்று, வருகிற புதன்கிழமை ஆடி ஒன்று. ஆடி மாதம் என்றாலே அம்பாளுக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வத்தையும் வணங்க வேண்டிய மாதம். மற்ற மாதங்களில் நம்மளால் கோயிலுக்கு போக முடியினாலும் இந்த ஆடி மாதம்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்துக்கு ஏற்ற ஒரு நாளில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் நம்ம குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னா நம்ம நம்முடைய வேண்டுதல் எதுவுமே நிறைவேறாது. அதனால தான் நம்ம எந்த பூஜையை செய்தாலும் முதலில் விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா குலதெய்வத்திட்ட நம்ம உத்தரவு கேட்டுட்டு தான் நம்ம மற்ற பூஜை, எந்த பூஜையாக இருந்தாலும் அப்படிதாங்க. இப்போ ஆடி மாதம் என்றதுனால பார்த்திங்கன்னா நம்ம கூழ்வார்த்தல், அப்புறம் விளக்கு பூஜை செய்வாங்க, ஊஞ்சல் உற்சவம் நடக்கும், நிறைய நடக்கும், நிறைய விசேஷங்கள் நடக்கும் இல்லையா? ஆடி மாதம்னாலே நிறைய விசேஷம் நடக்கும். அந்த விசேஷம் எல்லாத்துலேயுமே நம்ம கலந்துக்கணும்னா கண்டிப்பாக முதல்ல வந்து நம்ம ஆடி பிறந்தவுடன் நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கணும். அதுதான் முக்கியம். ஆடி ஒன்றாம் தேதி நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், இந்த துன்பங்கள்லாம் எதனால் வருதுன்னே தெரியாமே நிறைய பேர் குழம்பிட்டுருப்போம். சில பேருக்கு குலதெய்வத்தோட பேர் தெரியும், சில பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது, பெரியவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து பெருமாளை குலதெய்வமாகவும், சில பேர் முருகரை குலதெய்வமாகவும், அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மனை வந்து குலதெய்வமாகவும் ஏற்றுக்கிட்டு வணங்குவாங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சால், ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் காலை ஆடி ஒன்றாம் தேதி நீங்கள் வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை வேலையெல்லாம் வந்து முடிஞ்சால் அன்றைக்கி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அன்றைய தினம் நம்முடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து வேண்டுங்க. குலதெய்வனோட பேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு இப்போ நார்மலாக வந்து எல்லாருமே பூஜை அறையில் செம்பு சொம்பில் வந்து குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா? அப் நார்மலாக தண்ணி வச்சுருப்போம், அது மேலே ஒரு பூ வச்சுருப்போம். அதை மாதிரி இல்லாமல் அன்றைய தினம் மட்டும் நீங்கள் அந்த செம்பு சொம்புலேயே தண்ணியோட கொஞ்சம் பன்னீர், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் குங்குமம், ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் விபூதி போட்டு அதுக்கு மேலே வேப்பிலை வச்சு ஒரு பூ வச்சு குலதெய்வத்தை ஆடி ஒன்றாம் நாளன்று நடுவீட்டில் ஆவாகனம் பண்ணிவிடுங்க. இப்போ எங்களுக்கு பெண் தெய்வமாக இருக்குனாலும் நீங்கள் இதே ப்ரொசீஜர், ஆனால் வந்து சந்தனத்துக்கு பதிலாக மஞ்சள் போட்டுடுங்க, அவ்வளோதான். நீங்கள் தினமுமே இந்த தண்ணியை செடியில் ஊற்றிடலாம். கால் படாத இடத்துல அப்படி ஊற்றிடலாம். செடி இல்லைன்னா தினமும் மாற்றுங்க. உங்கள் குலதெய்வத்தை அந்த ஆடி மாதம் முழுவதுமே அந்த சொம்புக்கு முன்னால் ஒரு விளக்கு ஏற்றுங்க. இப்போ வந்து எங்கள் குலதெய்வம் ஃபோட்டோவாகவே இருக்காங்க, அம்பாள் தான் எங்கள் குலதெய்வம்னா நீங்கள் அப்படி இருந்தாலுமே அம்பாள் படத்துக்கு பூ போட்டு நீங்கள் நார்மலாக வந்து தினமுமே பூ வச்சு ஒரு அகண்ட தீபம் ஏற்றுறது நல்லதுங்க. குலதெய்வத்தை நினச்சி அந்த ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில் வந்து அந்த அகண்ட தீபம் இருபத்தி நாலு மணி நேரமும் எரியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி முடிஞ்சால் வைக்கலாம். இல்லைங்க அந்த மாதிரிலாம் முடியாது, வேலைக்கு போகிறோம், வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, சில வீட்டில் குழந்தைங்க போய் தொடுற அளவுக்கு பூஜை ரூம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா குறைந்தது காலை ஒரு முக்கால் மணி நேரமாவது, முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் எரிய விடலாம். அதேமாதிரி மாலை வேளை எரிய விடலாம். அப்படி இல்லைனாலும் குறைஞ்சது ஒரு மணி நேரம் எரிய விடுங்க போதும். அந்த அகண்ட தீபம் அங்கேயே இருக்கட்டும். தினமும் உங்களால் முடிந்த பிரசாதம் வைங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டி வைங்க. இது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம், இப்போ ஒவ்வொரு எல்லையிலையும் ஒரு அம்மன் இருப்பாங்க. முத்தாலம்மன், மாரியம்மன், கருமாரியம்மன், இப்படி நிறைய அம்மன்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த எல்லை தெய்வத்துக்கு அன்றைக்கி கண்டிப்பாக போங்க. உங்களால் முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணும்போது பால் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் போயிட்டு விளக்கு ஏற்றி மனமாற வேண்டிக்காங்க தாயே. ஏன்னா வந்து நம்ம எல்லையில் இருக்காங்க இல்லைங்களா? முதல்ல நம்ம எல்லையில் இருக்கிற அம்மனை வணங்கணும். நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வீட்டில் குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக நம்மளுடைய எல்லையில் இருக்கிற அம்மனையும் போய் வணங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் போன வருடமே சொல்லியிருக்கேன் அந்த பதிவில் வந்து கூழ் வார்த்தல் எப்போவுமே ஆடி மாதமான கூழ் வார்த்தல் கண்டிப்பாக செய்யணுங்க. பழக்கம் இருக்குது, பழக்கம் இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒரு சில பேர் வந்து பழக்கமே இல்லைனாலும் உங்கள் வீட்டு அருகில் இருக்க கோயிலில் வந்து கூழ் வார்த்தல் என்னைக்குன்னு சொல்லிட்டு எழுதி போட்டிருப்பாங்க, போர்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. கேழ்வரகு வந்து இதில் வாங்கி போ, இதில் வந்து வாங்கி கொட்டுங்க, அரிசி இதில் வாங்கி கொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களால் கூழ் வார்க்கிற அந்த நிலைமை சரியில்லை, இல்லை நமக்கு பழக்கம் இல்லைனாலும் கண்டிப்பாக நீங்கள் அங்கே வாங்கி வச்சுருந்தாங்கன்னா வாங்கி கொட்டி வச்சுட்டு வாங்க, அதுவும் நல்லது. ஏன்னா தானியம் அந்த தாய்க்கு வந்து நம்ம தானியம் வழங்கும் போது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு தானம் தானியத்துக்குமே குறைவு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆடி வந்து புதன்கிழமை வருது. ஏன்னா புதன் என்பது செல்வத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நாள். அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தையும் வந்து அந்த செம்பில் ஆவாகனம் பண்ணிட்டுங்க. உங்களால் பெண் தெய்வமாக இருந்தாங்கன்னா இன்னொன்று ஆடி வெள்ளியிலலாம் என்னென்ன செய்யணும்னு அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் ஆடி வெள்ளியில் என்ன செய்யணும் அப்படின்னு இந்த ஆடி ஒன்றாம் தேதி மட்டும் இந்த ரெண்டு வேலையுமே செஞ்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன வந்து செம்பு பாத்திரமோ இல்லை பித்தளை பாத்திரத்துலேயோ கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் வந்து மஞ்சள், பன்னீர் விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி உங்கள் வீட்டு தெருவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே இதை காலையிலேயே செஞ்சுருங்க. உங்கள் வீட்டு தெருவாசல் நின்று குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு அவங்க ம பேரை, குலதெய்வத்தோட பேரை மனசில் நினச்சிட்டு தெளிச்சிக்கிட்டே வந்து, அதுக்கு நிறையலாம் தெளிக்காதீங்க, லைட்டாக தெளித்தாவே போதும். பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் வேப்பிலை அல்லது மாங்கொத்து வச்சு நீங்கள் தெளிக்கலாம். தெளிச்சுட்டே வந்து பூஜை அறையில் அந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றி பூஜை செஞ்சு பாருங்கள். அந்த வருடம் முழுவதுமே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வருதுனாலும் அந்த பிரச்சனையை முதல்ல தடுக்கிறது நம்ம குலதெய்வம் தான். அதனால் மற்ற மாதங்களில் நம்மளால் குலதெய்வத்தை வணங்குற அந்த எப்படி சொல்கிறது, சூழ்நிலை அமையலைனாலுமே நீங்கள் ஆடி மாதம் முழுவதுமே தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு மார்கழி மாதத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை அம்பாளுக்கு நீங்கள் வந்து ஆடி மாதம் கொடுக்கணும். இப்போ வந்து உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணிவிட்டு உங்கள் எல்லை அம்மன் நினச்சிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் நீங்கள் வணங்கிக்கலாம். வணங்கிட்டு உங்கள் வீட்டில் தினமும் அந்த குலதெய்வத்தையும் அம்பாள், நம்மளுக்கு பிடிச்ச அம்பாலாக இருக்கலாம், எல்லை அம்மனாக இருக்கலாம் இல்லைங்களா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அம்மன் ரொம்ப பிடிக்கும். இந்த அம்மன் நான் கும்பிட்டா எனக்கு எல்லாமே அந்த அம்மா கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கும். சில பேருக்கு பெண் தெய்வமே குலதெய்வமாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதை அவங்க அந்த தெய்வத்தையுமே மனசில் நினச்சிக்கலாம். இந்த மஞ்சள் நீரை இதேமாரி ஆடி செவ்வாயிலும் தெளிங்க, ஆடி வெள்ளிலையும் தெ தெளிங்க. குறிப்பாக ஆடி ஒன்று அன்று மறக்காமல் தெளிச்சிருங்க. காலைல நான் மறக்க மறந்துட்டேனாலும் அந்த இரவுக்குள்ளே நீங்கள் அந்த ஆறு மணிக்கு முன்னாடி தெளித்து அம்பாலை வீட்டுக்கு வர வச்சுருங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யுங்க. குறிப்பாக சக்கரை பொங்கல் அன்றைய தினம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதனால் சக்கரை பொங்கல் செஞ்சு வைங்க. கண்டிப்பாக இந்த வருடம் எல்லா நலமும் வளமும் சகல சம்பத்தும் நமது தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைந்தும் நம் வாழ்க்கை நன்றாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.